மரம் ஏன் கட்டணும்னா, நான் இப்போ சமீபத்தில் திருப்பதி போயிட்டு வந்தேன். வெங்கடாஜலபதி வியாழக்கிழமை அன்னைக்கு நேத்திர தரிசனம் பார்க்க போயிருந்தேன்னு வச்சுங்களேன். சிறப்பான ஒரு தரிசனம் கிடைச்சிது. அந்த திருப்பதி வெங்கடாஜலபதியில் பார்க்கும்போது நெ நிலவுக்கு முன்னாடி, அதாவது அந்த திருப்பதி கோபுரம் வெள்ளையாக இருக்கும். அந்த கோபுரத்துக்கு கீழே பெரிய ஒரு வாசல் நிலவு, ராஜ நிலவு. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாந்தள தோரணம் டெய்லி அதை மாற்றிடுறாங்க. டெய்லி மாந்தளம் கட்டிடுறாங்க, டெய்லி வாழை மரம் கட்டிடுறாங்க. அந்த நிலவாசலுக்கு முன்னாடி வாழை மரத்தை மாற்றி மாற்றி டெய்லி கட்டுறாங்க. ஏன்னா அந்த மனிதர்களோட வரக்கூடிய அந்த ஆற்றல்களை, அந்த வைப்ரேஷனை, சுப வைப்ரேஷனை மாற்றக்கூடிய தன்மை அந்த வாழை மரத்துக்கு உண்டு என்ற ஒரு நிலைப்பாட்டை அங்கே உணர்த்தக்கூடிய தன்மையாக. அதனால் எல்லா விசேஷங்களுக்கும் நல்லது கெட்டது எது இருந்தாலும் அந்த வாழை மரம் கட்டும்போது அந்தளோட மனிதர்களோட நல்ல நல்ல நிகழ்வுகளும், அதாவது நல்ல நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடியது வாழை மரம். அந்த நல்ல நிகழ்வுகளை கெட்ட நிகழ்வுகளாக வந்தால் கூட மனிதர்களை அவங்கள நல்ல நிகழ்வுகளாக மாற்றக்கூடிய தன்மை. ஏன்னா ஒருத்தர் வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகள் வர்றாங்கன்னா அவங்க எந்த மனசோட வர்றாங்கன்னு தெரியாது. அவங்க வந்து கோபத்தோடு வர்றாங்களா, இல்லை நான் ஏதாச்சும் நமக்கு ஏதாச்சும் கெடுதல் செய்யணும்னு வராங்களா, அவங்க சந்தோஷத்தில் வராங்களா நமக்கு தெரியாது. அவங்களுக்கு வந்தோட்டி நம்ம வந்து அவங்கள உபசரித்து ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்துட்டோமாவே அதை குடிச்சிட்டாவே அவங்க வந்து சந்திரன் உள்ளே போயிடுவார். அந்த நீருங்கிற தன்மை உள்ளே போகும்போது அவங்க மனசு வந்து ஒரு இலகி இருக்கும். அந்த கோபமும் தணிஞ்சிரும். அவங்களோட மகிழ்ச்சிக்கு அளவு அதிகம் இருந்தால் கூட ஒரு சமநிலைக்கு வரக்கூடிய தன்மை, சமமாக இருக்கக்கூடிய தன்மை அதை காட்டும்னு வச்சுக்கலேன். இந்த மாதிரி அந்த சந்திரனோட வைப்ரேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை நீர்நிலைக்கு உண்டு. அந்த மாதிரி இந்த வாழை மரத்துக்கும் சந்திரனோட வைப்ரேஷன் அதிகம் என்னை பொறுத்தளவுக்கு. அதை வந்து நம் கட்டும்போது அதோட தன்மையை நமக்கு அந்த வைப்ரேஷனை வாங்கி நல்ல வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய, கெட்ட வைப்ரேஷனாக அது மாறி அந்த அழுகி போகிற தன்மை. அந்த வாழை மரம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சுன்னா அப்படியே அது வாடி வதங்கிடும். அப்போ சந்திரன் அங்கே வந்து தன்னோட தன்மையை இழக்கிறார். புது புத்துணர்வோடு இருந்து அந்த கெட்ட நிகழ்வை அந்த வாழை மரத்தோட போயிடுது அப்படிங்கிற தன்மை நமக்கு அது உறுதியாக காட்டுகிறதுன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுப்பது இந்த வாழை மரம். இந்த வாழை மரங்கிறது இப்போ ஐயா சொல்லியிருந்தார், இப்போ தோஷத்துக்கு, திருமண தோஷத்துக்கு இந்த வாழை மரத்தை வெட்டி அவங்க இப்போ வாழை மரம் ஆணா பெண்ணாங்கும் போது இப்போ தாலி கட்டுவது நம்ம ஆணுக்கு கட்டுறோமா பெண்ணுக்கு கட்டுறோமான்னு பார்த்தா தாலி கட்டுவது பெண்ணுக்கு தான் கட்டுறோம். அப்போ பெண் என்பது வாழை மரமாக திகழக்கூடியது. அது உண்மையான ஒரு நிகழ்பாடு தான். அதனால் அது ஒரு வாழை மரம் நம்ம எப்படி ஒரு வீட்டு விசேஷத்தை கட்டி அவுத்து போட்டு தூக்கி எறிகிறோமோ அது மாதிரி இந்த பரிகாரத்துக்கு அதை யூஸ் பண்ணி அதை வந்து வெட்டி தூக்கி எறிகிறாங்க, ஆற்றுல வர்றாங்க. இந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் நம் முன்னோர்களை இதை வந்து ஒரு ஒரு சாஸ்திரத்துக்காக, ஒரு டிஸ்ட்ரிக் கழிக்கிறதுக்காக இதை செஞ்சாங்க. ஒரு பூசணிக்காய் கூட சுற்றி போட்டு ரோட்டில் கொண்டு உடச்சிட்டு வந்துடுவாங்க.